ஒட்டன்சத்திரம் அருகே அதிகாலை நேரத்தில் சாலையில் சுற்றித் திரிந்த காட்டெருமையால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களான வடகாடு, பால்கடை, பெத்தேல்புரம், பாச்சலூர் வழியாக கொடைக்கானல் செல்லும் மலைச்சாலை உள்ளது. இச்சாலையில் இன்று புதன்கிழமை அதிகாலையில் ஒரு காட்டெருமை சாலையை கடந்து சென்றது. அப்போது அந்த வழியாக வாகனங்களில் வந்தவர்கள் பதட்டத்துடன் நீண்ட வரிசையில் வாகனங்களை நிறுத்தி இருட்டில் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு காட்டெருமையை பதட்டத்துடன் வேடிக்கை பார்த்தனர். ஆனால் காட்டெருமை மனிதர்களை சட்டை செய்யாமல் மெதுவாக சாலையில் நடந்து வந்து சாலையை கடந்து மலைப்பகுதியில் சென்று மறைந்தது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பதட்டத்துடன் பரபரப்பு ஏற்பட்டது.